வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing 7.5 channel. இன்னைக்கு பாருங்கள், 26/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 25/3/2024க்கான dear lottery Kerala லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் நம்ம அப்டேட் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். புக் பண்ணுறதுக்கும் டீட்டெயில் அதில் இருக்குது. Kerala டியருக்கு புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் டீட்டெயில் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பாருங்கள், 159 25/3/2024க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 159. இந்த 159க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குங்கம்மா. நம்ம சிங்கிள் போலில் வந்து சூப்பராகவே நம்மளுக்கு ஒரு போல் வந்து மாசாக வெற்றி கிடச்சிருக்கு. சிங்கிள் போலில் நம்மளுக்கு வெற்றி எடுக்கிறது தான் சூப்பரான வெற்றி. நமக்கு இது வந்து ஒரு உங்கள் கெஸிங்கில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இந்த போர்டு வைஸாக 4 நம்பர் சேர்த்து கொடுக்குறது. அதில் நம்மளுக்கு 2 போர்டில் வந்து கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இந்த 5-0 மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்பா. அந்த 5-0 வந்து பி போர்டில் கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராக இன்றைக்கி அப்படியே நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கும். அதாவது இந்த பாக்ஸில், அதாவது செட்லேயே ஏபிசின்ற அப்படி 3 செட்லேயே வந்து நம்மளுக்கு அப்படியே வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நேற்று வீடியோவிலே சொல்லியிருந்தோம் 1 5 0 இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். 1 5 0 இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வரும். ஆல் போல் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள், அப்படியே ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நம்மளுக்கு அதில் பார்த்தீங்கன்னா 1ம் 5மே வந்துருச்சு, 2 நம்பருமே வந்துருச்சு. 1ஆம் நம்பர் கரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துருச்சு. சி போர்டில் தான் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துருச்சு. அதனால் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் வந்திருக்குது நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடச்சிருந்தது, நல்ல ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இந்த ஆள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து 8 நாள் கொடுத்துருந்தோம். இது மட்டும்தான் இன்றைக்கி நான் பண்ண தப்பு. நம்ம வந்து 8 நாள் கொடுக்காமல் இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பரே கொடுத்துருந்தோம், 2 நம்பரே கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நம்ம இந்த 8 நாள்லேருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடைச்ச கெஸிங் தான். 2 நாளாக பாஸ் ஆகிட்டு இருந்தது 2 நம்பர் கெஸிங்கில். அதனால தான் நான் இதை வந்து கொடுத்துருந்தேன். இதுதான் நம்மளுக்கு வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. இது ஃபெயில் ஆனதுனால தான் நம்மளுக்கு இன்றைக்கி அதாவது சிங்கிள் போர்டு கெஸிங்கில் வந்து மிஸ் ஆனதுக்கு காரணம் இதுதான். இது நம்ம வந்து இந்த கெஸிங் நம்ம நாளைக்கு எடுக்கலை, விட்டாச்சு. இந்த 1 5 0லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். 1 5 0 ஒரு நம்பராச்சும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் 2 நம்பர் வந்து நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அதுதான் அந்த 8 4 ஸ்ட்ராங்காக பட்டதுனால 1 5 0 கூட 8 4 வந்து சேர்த்து சேர்த்து நம்ம கொடுத்துருந்தோம். இதுதான் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி 1 5 நம்மளுக்கு அப்படியே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது நம்ம சேர்த்து கொடுக்கல. ஏன்னா அதுலேருந்து ஒரு நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். 2 நம்பர் வந்ததுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து மாசான வெற்றி எடுத்திருக்கோம்பா. இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி.
195 அப்படின்ற ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம். 159 அப்படின்றது வந்து 195 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா நான் சி போர்டில் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். நம்மளுக்கு இந்த 195 அப்படின்றது 159 அப்படின்றது இந்த பாக்ஸ் வந்து வரக்கூடியது தான். அதனால தான் நம்ம வந்து இதை கொடுத்துருந்தோம். இது நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. நம்ம சூப்பரான ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இடையில 1 வீக்கில் ஒரு டைம் ஆச்சு நம்மளுக்கு எப்படியும் ஃபுல் பாக்ஸ் வின்னிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைனா பிசி ஆச்சும் நல்ல ஒரு பாக்ஸ் வெற்றி கிடச்சிட்டு வருதுன்பா. தொடர்ந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ 2 நாளாக பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிட்டு இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆனது 9 3 4க்கு 3ஆம் நம்பர் மிஸ் ஆனது. இடையில பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள் ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எப்போ 20ஆம் தேதி நம்ம வந்து ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். ஃபுல் பாக்ஸ் வின்னிங் 20ஆம் தேதி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 25ஆம் தேதி 5 நாள் தான் ஆகுது. அதுக்கு இடையில நம்ம வந்து ஃபுல் பாக்ஸ் வின்னிங் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் பாருங்கள் 1 5 கனெக்ட் ஆகுது. இதில் 1 9 கனெக்ட் ஆகுது. ஓகேங்களா, சூப்பராக வந்து கனெக்ட் ஆகி வந்திருக்குது. நம்மளுக்கு இதில் வந்து நம்ம வந்து இதில் அப்படியே 5ஆம் நம்பர் அப்படியே மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா இதுவும் ஃபுல் பாக்ஸ் வின்னிங் தான். இது நம்ம வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடியது தான். அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி பாக்ஸ் வரக்கூடியது தான். அதனால் நம்மளுக்கு சூப்பராக வெற்றி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 1 5 இது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 9 இது பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நம்மளுக்கு 1 5 9 ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு இந்த all bored தான் நம்மளுக்கு இன்றைக்கி மாற்றி கொடுத்துட்டோம். அதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி ஃபெயில் ஆனது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே பாஸ் ஆகிருக்குன்பா. சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. ஸ்ட்ராங்காக கிடச்சது அதுதான். நம்மளுக்கு இந்த ஆல் போர்டை மெயினாக வச்சு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பரும் இந்த ஆல் போர்டில் கிடச்ச நம்பரையும் வச்சு நம்ம எடுத்ததுனால நம்ம வந்து இதை மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த 2 நம்பரும் ஸ்ட்ராங்காக படலை அப்படின்னா இன்றைக்கி ஆல் போர்ட்லேயும் மாசாக வெற்றி எடுத்துருக்கலாம். சூப்பராக வந்து இன்றைக்கி ஆல் போர்டும் தட்டி தூக்கியிருக்கலாம். நம்மளுக்கு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. 2 பாக்ஸில் வந்து 2 நம்பர் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பர் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அதுலேயும் இந்த 150லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுலேருந்து 2 நம்பரே வந்திருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரா நம்பர் பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6க்கு பவர் 1 இதுதான் வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்குன்பா. பவரில் வந்து ட்ரா நம்பர்லேருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் நம்ம ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 9ம் 5மே உள்ளரிக்க வந்துருச்சுன்பா. நம்ம வந்து நேற்று 5ஆம் நம்பர் இதில் பார்த்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம், 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்மளுக்கு கெஸிங்லேயும் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, 5ஆம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த 9ஆம் நம்பரும் சேர்ந்து அது சி போர்டில் நான் தான் சொல்லியிருந்தேன், சி போர்ட்லேயே 9ஆம் நம்பரும் கணக்காகுது. அதனால் வந்து நம்மளுக்கு 9ஆம் நம்பர் வந்து உள்ளே இறங்கிருச்சு. சி போர்டில் வந்ததுனால இது வந்து 5ஆம் நம்பர் வந்து பி போர்டில் மாறி இறங்கிருச்சு. ரெண்டு நம்பருமே உள்ளே வந்ததுனால சி போர்டு கெஸிங்கில் ரெண்டு நம்பருமே உள்ளே வந்ததுனால நம்மளுக்கு 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் மாறி வந்து இறங்கிருச்சு. இதுலேருந்து நம்மளுக்கு ரெண்டு நம்பருமே வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்னு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர்லேருந்தும் 5ஆம் நம்பர் வந்திருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கனெக்ட் பண்ணதில் நம்ம இதில் நேற்று வீடியோலையும் காமிச்சிருந்தேன். ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாளாக வந்து வந்துட்டுருக்குது. நம்ம இதுதான் நம்ம வந்து கெஸிங்லேயும் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணி சொல்லியிருந்தோம். 5-6 நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து வந்திருக்குது. நேற்று வீடியோலையும் காமிச்சிருந்தேன், இன்றைக்கும் அது காமிச்சேன்னா லேட்டாகும். அதனால் 5-6 நாளாக நம்மளுக்கு ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து கனெக்ட் ஆகுது. ட்ரா நம்பர் இல்லைனா ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது நம்மளுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு guessing, chart guessing, trick guessing அந்த மாதிரிலேருந்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து இதுலேருந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சொல்கிறோம், இதுலேருந்து கிடச்சிருக்கு, இந்த நம்பரை ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதில் நம்மளுக்கு சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. இன்றைக்கி சூப்பராக ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம். all bored தான் மிஸ் ஆயிடுச்சு, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சரி பாருங்கள், 26/3/2024க்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 408. உங்கள் கெஸிங்கை ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கலாம், ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர் எடுத்தும் உங்கள் கெஸிங் எடுக்கலான்பா. டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் தான் அப்டேட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் சரி, டெலிகிராம் சேனலில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இப்போ கொடுக்குறோம் பாருங்கள். Trial number first trial number 668742. ரெண்டாவது ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 273586. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான 4 நம்பருக்கான கெஸிங். 4 நம்பரில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2 2 நம்பர் வந்து 2 போர்டில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு 4 நம்பர் கிடைக்கிறது வந்து 2 2 நம்பராக கம்மியாகி கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1 7 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7. இதுதான் 4 நம்பரில் கிடச்சிருக்கு கெஸிங். உங்கள் கெஸிங்கில் எந்த ஸ்ட்ராங்காக போர்டில் இருக்குதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசியில் எனக்கு சிங்கிள் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 360. இந்த 360 வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. இந்த 360 வந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து அதுதான் வெற்றி கிடச்சிட்ருக்கு. இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 3435 6465 0405.
அடுத்து பார்த்தீங்கன்னா box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 6 5 3 4 5 3 7 5 2 8 5 8 2 5 3 1 7 5 7 0. ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் 3 4 5 4 6 5. உங்களுக்கு எந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்காக போடுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். பிசியாச்சும் கனெக்ட் ஆகி வந்துட்டு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக போடுற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து 3 நம்பர் கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்கன்னா டியர்லேயும் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கொடுத்துருக்கோம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு மெயினாக நம்ம வந்து டார்கெட் பண்ண சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கெஸிங் வந்து நிறையா பேட்டர்ன் மாற்றி மாற்றி ஆடுறதுனால மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கெஸிங் எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு 2 நம்பர் நான் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த 3 நம்பரில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6 0. இந்த 3 6 0லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு அந்த நம்பர்லேருந்து தான் வெற்றி கிடச்சிட்ருக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த 3 நம்பரை தைரியமாக கொடுத்துருக்கோம். 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அதில் தான் அப்டேட் எல்லாமே கொடுக்குறோம். புக் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்கும் அதில் தான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.